அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமி பதிகம். இப்ப நாம இந்த பதிகத்துல இதுக்கு முன்னால 3 பாடல்களுக்கு உண்டான விளக்கங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 4வது பாடல். முதல்ல அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்கு உண்டான விளக்கத்தை பார்ப்போம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். அலையேறிய மகரம் கடல் அடி தேடிய கமடம், அடலேறுவராகம் புவி அறியா நரசிம்மம். நிலை மாறிய குரல் ராமர்கள் ஒரு மூவருமாவாய், நிசிவேளையில் வசுதேவரின் சிசுவாகவும் போவாய். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். இப்ப இந்த பாடல் அந்த முதல் அடியை பாத்தீங்கன்னா, அலையேறிய மகரம் கடல் அடிதேடிய கமடம், அடலேறுவராகம் புவி அரியா நரசிம்மம். இப்ப இந்த பாடல்ல அந்த தசாவதாரத்துல வரக்கூடிய அந்த 9 அவதாரங்களையுமே சொல்லிடுறாங்க பாருங்க. அலையேறிய மகரம், முத முத மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம்ங்கிறது மகரம், அதாவது கடல் மீன், மீன் அவதாரம், மத்ஸ்ய அவதாரம். அலையேறிய மகரம், கடல் அடிதேடிய கமடம். அடுத்தது கடலுக்கு அடியில போய் ஆமையா இருந்த அவதாரம் கூர்ம அவதாரம். அடுத்து வராக அவதாரம், பன்றி. இப்ப இந்த மத்ஸ்ய அவதாரத்தை பாருங்க, அதை நம்ம தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அந்த ராஜ ரிஷியா விளங்கிய சத்தியவிரதனுக்காக எடுத்த அவதாரம், அற்புதமான அவதாரம். தசாவதாரத்துல பிரதான அவதாரமா முதல் அவதாரமா சொல்லக்கூடிய அந்த மத்ஸ்ய அவதாரமே தமிழ் மன்னனையும் தமிழ் மொழியையும் காப்பாத்துறதுக்காக எடுத்த அவதாரங்க. வேதத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு விவாதம் பண்றவங்க எல்லாம் அன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா தமிழையும் தமிழனையும் காப்பாற்றுவதற்காகவே ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரம் அந்த மத்ஸ்ய அவதாரம். சத்தியவிரதங்கிறவன் மதுரையம்பதிய ஆண்டு கொண்டிருந்த அந்த பாண்டிய மன்னன் விஷ்ணு பக்தியில சிரேஷ்டன். தினமும் காலையில கடல்ல போய் ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணி ஸ்ரீ மகாவிஷ்ணு வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சுக்கிட்டு வந்த மன்னன் சத்தியவிரதன். அவன் வழக்கம் போல கடல்ல போய் அந்த அர்க்கியம் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. கடல் நீர் அள்ளி சூரிய நாராயணனை பார்த்து அந்த அர்க்கியம் கொடுக்கறது, அது வழக்கமா செஞ்சுக்கிட்டு வந்தவன் ஒரு நாள் அப்படி அர்க்கியம் கொடுக்கறதுக்கு எடுக்கிறான். கையில ஒரு மீன், சின்ன மீன், குஞ்சு மீன், பார்க்க அழகா இருக்கும். அதை திரும்ப திரும்ப அள்ளி அர்க்கியம் கொடுக்கிற போதெல்லாம் அந்த மீன் கைக்குள்ளேயே வந்து விழுந்ததுனால இந்த மீனை எடுத்துக்கொண்டே நாம அரண்மனையில வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால தான் கொண்டுகிட்டு வந்த அந்த கமண்டலத்தை கொண்டுட்டு வந்து அந்த கமண்டல நீர்ல இந்த மீனை எடுத்து போட்டுக்கிட்டு அரண்மனைக்கு வர்றான்.
அந்த கமண்டலம் நிறையிற அளவுக்கு மீன் பெருசா இருக்கு. கடல்ல பாக்குற போது குஞ்சு மீன், அரண்மனைக்கு வந்த உடனே பெரிய மீனா தெரியும். அதனால இதை பெரிய பாத்திரத்துல விடணும்னு அதை விட பெரிய பாத்திரத்தை எடுத்து நீரை நிரப்பி அதில் விடும்போது அந்த பாத்திரம் நிரம்புற அளவுக்கு வரும். உடனே சின்ன அண்டா பெரிய அண்டா இப்படி வைக்க வைக்க பெருசாகிட்டே போகும். அவன் ஆச்சரியப்பட்டு மறுபடியும் கொண்டு கடல்ல விடுறதுக்காக கொண்டுட்டு போறான். அப்ப அந்த மீனே பேசுது, ராஜ ரிஷியே என்னை வந்து கடல்ல விட்டுறாத, நான் உனக்கு ஒரு உபாயம் பண்றதுக்காகத்தான் இங்க வந்தேன். இன்னும் ஒரு வாரத்துல வந்து பிரளயம் ஏற்பட போகுது, உலகம் முழுவதும் நீரால் நிரம்ப போகுது. இப்ப இங்க ஒரு கப்பல் என்னை ஏத்திட்டு வந்த கப்பல் இருக்கு, அந்த கப்பல் இங்க வரும், உனக்கு ஒரு படகு அனுப்புறேன். அந்த படகு நீயும் உன்னை சார்ந்தவர்களும் ஏற ஏற அது பெரிதாகும். அப்ப அந்த மாதிரி அந்த பிரளயம் ஏற்படும் போது அந்த படகுல நீயும் உன்னை சார்ந்த ரிஷிகளும் அடுத்து உன்னை நெருங்கி வரக்கூடிய என்னுடைய கப்பலோட சேர்த்து இணைச்சிருங்க. நீயும் உன்னை சார்ந்த ரிஷிகளும் சனாதனவாதிகளும் உன்னுடைய சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களும் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அதே மாதிரி அந்த மத்ஸ்ய அவதார மகாவிஷ்ணு சொல்லிட்டு போன ஒரு வாரத்துல மகா பிரளயம் ஏற்படுது, பெரிய அழிவை தாண்டுகிறது, கடல்கோள் நிகழ்கிறது. அப்பொழுது அந்த மத்ஸ்ய அவதார ஸ்ரீமன் நாராயணன் கூறியது போலவே சத்தியவிரதம் செய்து தமிழையும் தமிழ் ரிஷிகளையும் தமிழ் பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் சனாதனத்தையும் காப்பாற்றினாருங்கிறது மத்ஸ்ய அவதார வரலாறு. அதுதான் முதல் அவதாரம். இந்த ராஜ ரிஷியான பாண்டிய மன்னன் அந்த சத்தியவிரதன் தான் இப்ப நடக்கக்கூடிய இந்த கல்பத்தினுடைய மனுவா இருக்கிறவர். மனுசாஸ்திரம் படிக்கிறோம்ல, ஸ்ரீமன் நாராயணன் காத்து ரட்சித்த அந்த சத்தியவிரதம் தான் நடப்பு கால கல்பத்தினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய விவஸ்வரன் என்கிற மனு. நிறைய நம்மளுடைய சாஸ்திரங்கள்லாம் படிக்கணும், புராணங்கள்லாம் படிக்கணும், இதிகாசங்கள்லாம் படிச்சுக்கணும், வேத வேதாந்தங்கள்ல இருக்கிற சூத்திரங்களை எல்லாம் அலசி ஆராயணும். தமிழனுடைய தலையாய சொத்துக்கள். அலையேறிய மகரம். அடுத்த அவதாரம் கூர்ம அவதாரம், அதாவது ஆமை. தேவர்கள் மூப்பு பிணி சாக்காடு இல்லாம வாழ்றதுக்கு வழி என்னன்னு நாராயணனை கேட்கிற போது, நாராயணன் போய் சிவபெருமான்கிட்ட கேட்கிற போது சிவபெருமான் தான் ஆலோசனை சொல்றார். மந்தாரமலையை மத்தா போட்டு திருப்பாற்கடலை கடைங்க, அங்கே தேவாமிர்தம் வரும், அந்த தேவாமிர்தத்தை அருந்துனீங்கன்னா உங்களுக்கு மூப்பு பிணி சாக்காடு இருக்காதுன்னு சொல்றாங்க. அதன்படி அந்த திருப்பாற்கடலை கடையிற போது அந்த மந்தார மலையை தூக்கி கடலுக்குள்ள மத்தா போடுறாங்க. அங்கே மத்தா போடப்பட்ட அந்த மந்தார மலை அசையாம ஒரு தாங்குபிடம் தேவைப்பட்டதுனால சுவாமி மகாவிஷ்ணுவே கூர்ம அவதாரம் எடுத்து போறாங்க, ஆமை அவதாரம் எடுத்து போறாங்க. அவங்க முதுகு மேலதான் அந்த மந்தார மலை மத்து மாதிரி நின்று அந்த திருப்பார் கடைவதற்கு உதவுகிறது. அதைத்தான் இந்த பாடல் அந்த முதல் வரியில சொல்றாங்க. அலையேறிய மகரம் கடல் அடி தேடிய கமடம். கமடம்னு சொன்னா ஆமை. அடலேறுவராகம் வராக அவதாரம். இரண்யாட்சன் இந்த பூமி பந்தையே எடுத்துக்கொண்டு கடலுக்கடியில ஒளிஞ்சு கிடந்த போது அந்த இரண்யாட்சனை வதம் செய்து இந்த பூமியை மீட்பதற்காக எடுத்த அவதாரம் வராக அவதாரம். பன்றி, வராகம்னா பன்றி. புவி அரியா நரசிம்மம். அடுத்த அவதாரம், இந்த நாலாவது அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். அது புவி அறியாததுங்கிறார். ஏன்னு சொன்னா இரண்யன் வாங்கியிருந்த வரம் அப்படி. அவன் அழிக்கிறதுக்கு வேற எந்த சக்தியாலையும் இயலாத அளவுக்கு அவன் வரம் பெற்றிருந்தான். அப்படி அவனுக்கு கிடைத்த அந்த வரத்தின்படி அவனை அழிக்கணும்னு சொன்னா இதுவரையிலும் புவி மண்டலத்துல எந்த ஒரு பிறவியுமே இல்லை, பிரம்மாவால படைக்கப்பட்ட பிறவியே கிடையாது நரசிம்ம அவதாரம். அதனாலதான் அந்த புவி அறியா நரசிம்மம்ங்கிற வார்த்தையை போடுறார். நிலை மாறிய குரல், குரல்னு சொன்னா குட்ட குள்ளம், உயரம் குறைவானவன். வாமன அவதாரம் அஞ்சாவது அவதாரம். அது நிலை மாறிய குரல். மகாவிஷ்ணு நெடுமால்னு பேரு. நீண்ட நெடிய உருவத்தை குறுக்கிக்கிட்டு 1.5 அடிக்குல வந்தார் வாமன அவதாரம், வாமன பெருமாள். அதான் நிலை மாறிய குரல். ராமர்கள் மூவர், 3 ராமர்கள். ஆறாவது அவதாரம் ஒரு ராமர், ஏழாவது அவதாரம் ஒரு ராமர், எட்டாவது அவதாரம் ஒரு ராமர். ஆறாவது அவதாரம் பரசுராமர், ஏழாவது அவதாரம் பலராமர், எட்டாவது அவதாரம் தசரதராமர். ராமர்கள் ஒரு மூவரும் ஆவாய். நிசி வேளையில் வசுதேவரின் சிசுவாகவும் போவாய். அடுத்து நாலாவது வரியில வருது பாருங்க. நிசி வேலை, நடு நிசி, நள்ளிரவுல பிறந்தவர் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. மகாவிஷ்ணுவனுடைய 9வது அவதாரம். அவர் நிசி வேலையில பிறந்தவர். நள்ளிரவு 12 மணிக்கு. வசுதேவரின் சிசுவாகவும் போவாய். வசுதேவருக்கு சிறைக்கூடத்துல பிறந்தவர். வசுதேவருக்கும் தேவகிக்கும் இந்த 9வது அவதாரத்துல தான் ஸ்ரீமன் நாராயணன் பரிபூர்ண அவதாரமா பிறக்கிறார். அதுக்கு முன்னால எல்லாம் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலன அப்படிங்கிற அந்த தத்துவத்தின் அடிப்படையில அந்த வேத வாக்கியங்களை நிரூபிக்கிறதுக்காக எடுத்த அவதாரங்கள் அதெல்லாம். அதுல இந்த 9வது அவதாரமா வழங்கக்கூடிய இந்த கிருஷ்ணாவதாரம்ங்கிறது நீலமேக சியாமலனா, நித்யானந்த ஸ்வரூபனா, பிறக்கும் போதே மிராக்கிள் அமானுஷ்ய அதிசயங்களை அருமைப்பாடுகளை நிகழ்த்துறவனா பிறந்தவர் கிருஷ்ண பரமாத்மா. இந்த விவரங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த பாடலை படிக்கும் போதே நம்ம நாக்குல தேன் ஊறும். அலையேறிய மகரம் கடல் அடிதேடிய கமடம் அடலேறுவராகம் புவி அரியா நரசிம்மம் நிலை மாறிய குரல் ராமர்கள் ஒரு மூவருமாவாய் நிசி வேளையில் வசுதேவரின் சிசுவாகவும் போவாய். ஆக இந்த தசாவதாரத்துல இதுக்கு முன்னால நிகழ்ந்த இந்த 9 அவதாரங்களினுடைய பெருமைகளை இந்த ஒரு பாடல்ல கவி சக்கரவர்த்தி நமக்கு தந்திருக்கிறாங்க. இனி அடுத்து வருகின்ற பாடல் 5வது பாடல். அதுல அந்த பக்த பிரகலாதனுடைய பக்தி பெருமையை சுலாகித்து பாடியிருக்கக்கூடிய அற்புதமான மந்திர சொற்களை கொண்ட பாடல். தொடர்ந்து அந்த பாடலையும் அதற்குண்டான விளக்கத்தையும் காண்போம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.